உங்களுக்கு வணக்கம். இந்த ஒன்றிய மானங்கட்ட மோடி அரசு என்ன செய்யுதுன்னா, இன்னுமே முப்பது நாள் ஏதாவது ஒரு வழக்கில் கைதாகி முப்பது நாள் சிறையில் இருந்தாவே அவங்க பதவி விலகணும் அப்படின்ட்டு ஒரு புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வரதுக்கு உள்ள முயற்சிகளை எடுக்குது, கொண்டு வர பார்க்குறாங்க. அதை ம நம்மளை மாதிரி ஆளுகள் வந்து இங்கே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாதிரி முதலமைச்சர்கள் மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க குரல் கொடுத்து இதை ஆரம்பத்திலே இது மாதிரி திட்டங்களை கொண்டு வரும்போதே எதிர்த்து பேசி அதை உடச்சி ஒன்றுமில்லாமல் ஆக்கினா தான். இல்லைன்னா இவங்களோட நோக்கம் என்னென்னா, எல்லா மாநிலத்திலையும் பிஜேபி தான் இருக்கணும். பிஜேபி இல்லாத மாநில இல்லாத இடத்துல வேறு மாற்று மாற்றுக் கட்சி இருந்துச்சுன்னா அந்த கட்சிகளை மிரட்டணும். எதையாவது ஒரு வழக்கு சும்மா கொண்டு யாரும் வழக்கு போடுவாங்க. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து கைது பண்ணாங்களே, வந்து என்னென்னு நிரூபிச்சிட்டாங்களா? அதை சும்மா போகிற போக்குல எதுக்கு மூணு மாதம்னா இப்போ போனோன்னா கைதாவாங்க, கைதாகனோன்னே அந்த நீதிபதி வந்து என்ன சொல்லுவார், இந்த வழக்கை வந்து அடுத்த மாதம் தான் தள்ளி வைக்கிறேன்பார். அது வர அது வர சிறையில் இருந்தால் ஒரு மாதம் ஓடி போயிடும். ஒரு மாதம்ன்றது க ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா கூட மனசாரி போயிடும். ஒரு மாதம்ன்றது கடை எப்படி போகிறதுனே தெரியாது. ஆனால் இப்போ இதுக்கு வந்து சங்கி சீமான அதுக்கு அதை ஆதரவு கொடுக்குறாரு. ஏன்னா அவர் ஆக போகிறது இல்லை, அவர் ஜெயிக்க போகிறதும் இல்லை. நம்மளாம் என்னைக்கு ஜெயிச்சா தானே அதை பற்றி கவலைப்படணும், நமக்கு என்ன அப்படின்னு. இதில் என்னென்னா, பிரதமரை தானே இதில் சேர்த்துருக்காங்க. சாவி அவர்கிட்ட தான் இருக்கும், நீதிமன்றம் அவர் சொல்கிறதான் கேட்குது, தேர்தல் ஆணையம் அவர் சொல்கிறதான் கேட்குது. அப்புறம் அவரே பூட்டிக்கிட்டு உள்ளே போயிடுவாரா? இது சும்மா மேலோட்டத்துக்கு பாருங்கள், என்னையே சேர்த்துருக்காங்க, இதில் முதலமைச்சர் செத்தா என்ன அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக மக்கள்கிட்ட, ஒரு தெளிவில்லாத மக்கள்கிட்ட கொண்டு போய் படிப்பில்லாத மக்கள்கிட்ட பாருங்கள், அவன் என்னென்னப்பா என்ன பிரதமரை சேர்க்கிற சேர்க்குறாங்க அப்படின்னு. பிரதமர் யார்கிட்ட அந்த அதிகாரங்கள்லாம் இருக்குது? நீதிமன்றம் இன்றைக்கி யார் சொல்கிறது கேட்குது? நீதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதியெல்லாம் யார் போடுறா? இன்னைக்கு குடியரசுத் தலைவர் இருந்தால் குடியரசுத் தலைவரே யார் கொண்டு வரா? இது கூடயா தெரியாமல் இருக்குது. தெரியாத மாநிலங்கள் நிறையா இருக்குது. யார் இருக்கா யார் போகிறா வராலாம் தெரியாத இருக்குது. ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டு தெளிவாக இருக்கிற அளவுக்கு எல்லா மாநிலங்களும் இல்லை, பின்னோக்கி தான் இருக்குது. இந்த ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு எப்படி இருந்துச்சோ, பெரியார் வர்றதுக்கு, ஐயா கலைஞர் வர்றதுக்கு முன்னாடி, அண்ணா அண்ணா வர்றதுக்கு முன்னாடி, அம்மையார் ஜெயலலிதா கூட சேர்த்துக்கலாம், ஜெயலலிதா எம்ஜிஆர் இவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாடு எப்படி இருந்துச்சோ அதான் இப்போ அப்படி தான் இருக்குது. அதை விட்டுட்டு இதுக்கு வந்து இந்த சங்கி சீமான்லாம் வந்து ஆதரவு தெரிவிக்கிறா என்ன அர்த்தம்? இதை இன்னைக்கு விஜய் மாநாடு நடத்தினில்ல, நீ ஒரு நல்ல ஆம்பளை, நீ பேசியிருக்கணும்ல, நீ முதலமைச்சராக இருக்க துடிக்கிறீல்ல, இதை வந்து பேசியிருக்கணும்ல. போகிற போக்கில் மோடியை சொல்லிட்டு போகிற இதெல்லாம் கேட்க வேண்டியதானே? இப்படி ஒரு சட்டங்கள்லாம் கொண்டு வந்து ஒன்றிய பாசிச பாசாக அரைச்சு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? வீட்டுக்கு அப்போ அனுப்பணும்ட்டு நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டியே, ஓ ரசிகர்லாம் இப்போ யார் ஓட்டு போட்டான்? திமுகக்கா அதிமுகக்கா இல்லை சங்கிகள் கூட்டத்துக்கா? சொல்லு, வெளிப்படையாக சொல்லு. அப்போ நீ யாராவது சொல்லியிருக்கணும்ல. இப்போ மூணு கட்சிக்கும் போடல, நோட்டாக்காத கூடியிருக்கணும்ல.
அப்போ உனக்கு என்ன ஓட்டுன்றது உனக்கே தெரிஞ்சு போச்சு. அஞ்சா ஆறா அந்த சீமாண்ட இருக்கிறத மறிக்கலாம், வேறு ஒன்றும் ஒன்று பெருசால பத்து வாங்கினா பெரிய விஷயம் அப்படின்னு இருக்க இடத்துல போய் இவங்களை ஆட்சியை பிடிக்கிறாங்களா? நாற்பது சதவீதம் வாங்கி நீ ஆட்சியை பிடிச்சிருக்கீங்களா? இல்லை இந்த சங்கி பயிர்களை பாருங்கள், இதுக்கு பாருங்கள் என்னென்னத்தை கொண்டு வராங்கன்ட்டு. அதனால் மக்கள் வெளிப்படையாக இருக்கணும். இது இவங்க ஒன்று ஒன்றையும் நம்ம எதையாவது கொண்டு வந்து என்னமாவது பண்ண முடியாதா? இந்த இவங்க ச கொண்டு வர்றது எல்லாமே தமிழ்நாட்டை வச்சே கொண்டு வருவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே ஒன்றுமே பண்ண முடியலை. அதனால் எதையாவது செய்யணும்ட்டு திடிக்கிறாங்க. இவங்களை வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி இப்போ பத்தொம்போதில் போச்சு, இருபத்தி நாலில் வந்துட்டேன், திருப்பி மூணாவது டைம் வந்துட்டேன். இன்னைக்கு கடைசி இருபத்தொம்போதுலையாவது இவங்களை விரட்டணும். நம்ம தமிழ்நாட்டு மக்கள் யாரும் இவனுக்கு ஓட்டு போடுறதில்ல. ஆனால் மாற்று மா மா மாநிலத்தில் இருக்கிறவன் இவங்களே ஓட்டு போட வைக்கிறாங்க, மிஷினை கொண்டே வச்சுக்கிறாங்க. இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தில் இவங்களே பொய்யான வாக்காளர்களை சேர்த்து வச்சுருக்காங்க, இறந்து போனவங்களெல்லாம் இவங்களே ஓட்டு போடுறாங்க. இவங்ககிட்ட எப்படி இருந்து பறிக்க போகிறோம்னு தெரியல. இது மோடி ஆட்சியா இல்லை ஹிட்லர் சர்வ சர்வதேச ஆட்சியோட இது கொடுமையான ஆட்சியாக தான் இருக்குது.